நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் என்விரோ கேர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. இஎம்பி ஆடிட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஇ, பிடெக் இல்லாட்டி எம்இ, எம்டெக் கெமிக்கல் இல்லாட்டி என்விரான்மெண்ட்டில் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆனந்தா அக்ரிகல்ச்சர் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் உங்களுக்கு உணவு மற்றும் தங்கும் வசதி இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக பிடெக் அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரி இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. என்னென்ன பதவிகளுக்காக கேட்டிருக்காங்கன்னா ஃபார்ம் சூப்பர்வைசர் மற்றும் farm coordinator, area manager, factory incharge, lab technician, marketing executive, business development executive இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9042390473 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சத்யா டெக்னோசாஃப்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திற்கு laptop promoter, showroom sales executive கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 25,000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்துஸ்தான் யூனிலிவர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு மதுரைக்குள் வேனில் சென்று பொருட்களை டெலிவரி செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. மாத சம்பளம் 8,500 ரூவா, தினசரி பேட்டாவா 100 ரூவா கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் உத்தம் எலக்ட்ரானிக்ஸ், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7845110330 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. கலெக்ஷன் ஸ்டாஃப் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு மற்றும் டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 14,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9080679931 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. i10 car மற்றும் ஆட்டோ ஓட்டுவதற்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மதுரையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9894189735 அல்லது 9944499893 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது ஹோட்டல் பிரசிடென்ட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8925520336 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது விற்பனை பிரதிநிதிகள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. Marketing, aluminium kitchenware, cookware item விற்பனை பண்ணுறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மதுரை, மேலூர், விருதுநகர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடியில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. 20,000 சம்பளம், உங்களுக்கு ஃபுட் மற்றும் ட்ராவல் அலவன்ஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9092430000 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாரத் மொபைல்ஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9865151121 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மதுரை தெற்கு வாசலில் உள்ள பிரபல கம்பெனிக்கு ஃபோட்டோ மற்றும் வீடியோ எடுத்து social media reels, post, story போட தெரிந்த அனுபவம் உள்ள பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டேலி தெரிந்த அனுபவம் உள்ள பெண் அக்கௌண்டன்ட் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 3லேருந்து 5 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9677811011 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சமையல்காரர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை காளவாசலில் உள்ள மகளிர் விடுதியில் தங்கி பணிபுரிய பெண் சமையலாளர்கள் தேவை. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த விடுதி பார்த்தீங்கன்னா காளவாசல் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 6380784463 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Axis Max Life Insurance sales manager மற்றும் எலைட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. டிகிரி பாஸ் அண்ட் அதுக்கு மேலே படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 24லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2 வருடம் ஃபீல்ட் சேல் எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவம் கேட்டிருக்காங்க. வருஷத்துக்கு 6 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8608004272 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அஸ்வின் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அண்ணா நகர் மதுரையில் அமைஞ்சிருக்கு. நர்சிங் சூப்பரிண்டென்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சி மற்றும் எம்எஸ்சி நர்சிங், ஜிஎன்எம்ல நர்சிங் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 7 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மற்றும் கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8300254221 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது G decors interior and plywoods மதுரையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ்மேன், அக்கௌண்ட்ஸ் மற்றும் டெலிகாலர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8608551620 இந்த தொலைபேசி எண் அல்லது 9944329329 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வாக்கின் இன்டர்வியூ டீச்சர்ஸ்க்காக கண்டக்ட் பண்ணுறாங்க. Latangi Vidya Mandir matric higher secondary school. இவங்க hotel Royal Court opposite railway station மதுரையில் நாளைக்கு நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலை 8:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 9th 12th வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட் எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்புறம் கிண்டர் கார்டன்லேருந்து 8th standard வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட் எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. பிஇடி மற்றும் ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9345564327 அல்லது 9942106666 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வேலைக்கு ஆட்கள் தேவை. மதுரையில் உள்ள புதிய ஹார்ட்வேர் ஷோரூமுக்கு அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9943305858 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஹெச்ஆர் மேனேஜர் குறைந்தபட்சம் 10 வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. எம்பிஏ இல்லாட்டி ஹெச்ஆர் ரிலேட்டடாக படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே மதுரையிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.